இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை அனைத்து அரசியல் கட்சிகளும் மக்களுக்காக செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த தேர்தலை எடுத்துச் செல்ல வேண்டும். லஞ்சம் லாவண்யம் இல்லாமல், ஊழல் இல்லாமல் ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டும். அந்த இயக்கம்தான் தமிழக ஜனநாயக வெற்றி கழகம். நாங்கள் இப்போது ஆரம்பித்திருப்பது எங்களுடைய வெற்றி என்பது இதனுடைய அடிப்படை கொள்கை. இதன் மூலமாக இந்த தமிழகத்திலே எங்களால் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று நாங்கள் கருதுகிறோம். எப்படி இன்று சீமான் அவர் தன்னுடைய பரப்புரையினால, அவருடைய தன்னுடைய பேச்சாற்றலால இளைஞர்களை எப்படியெல்லாம் கவர்கின்றாரோ, அதே நிலையில் இன்றைக்கு விஜய் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் மூலமாக இளைஞர்களை எப்படி கவர்கின்றாரோ, அதே போல திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற இயக்கங்கள் எல்லாம் எப்படி மக்களிடம் சென்று தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று உழைக்கின்றார்களோ, அதே அடிப்படையில் நாங்களும் இந்த தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தின் கொள்கைகளை எடுத்துச் சென்று மக்களிடத்திலே சொல்லி நாங்களும் வெற்றி பெறுவோம். அப்படி வெற்றி பெற்றால் இது போன்ற தலைவர்கள், மக்களுக்காக உழைக்கக்கூடிய தலைவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம்.